இப்போ தெரிகிறதா பெற்றோர்கள் நண்பர்களாக மாறினால் என்ன நடக்கும் என கனவிலும் மாறிவிடாதீர்கள் பெற்றோர்கள் நண்பர்களாக மாற வேண்டும் என பலர் சொல்லி கேட்டு ஆனால் அதிக அன்பு மற்றும் நட்பு காரணமாக பிள்ளைகள் இது போன்று மாறுவார்கள் என பெற்றோர் ஒருவர் கண்ணீருடன் எழுதிய பதிவுதான் இப்போது பலரது இளம் பெற்றோர் மனதை கலங்க செய்து இருக்கிறது பெற்றோர்கள் பெற்றோர்களாகவே இருங்கள் ஒருபோதும் நண்பர்கள் பணி முடிந்து வெகு தொலைவு பயணம் செய்து களைப்புடன் வீடு திரும்பிய நான் என் மனைவி கடும் காய்ச்சலுடன் படுக்கையில் படுத்திருக்க கண்டேன் எனக்காக அந்த ஜோரத்தில் சமையல் செய்து உணவை வைத்து மூடி வைத்திருந்தாள் நான் வழக்கமாக உண்ணும் எல்லாவற்றையும் சமைத்து வைத்திருந்தாள் அவளுக்கு தான் என் மேல் எவ்வளவு கரிசனம் உடல் சரியில்லாத நேரத்தில் கூட எனக்காக சமைத்து வைத்திருக்கிறாளே சாப்பிட அமர்ந்த பின் தான் ஏதோ குறைவதை உணர்ந்தேன் டிவி பார்த்து கொண்டிருந்த என் வளர்ந்த மகளிடம் செல்லம் என் மாத்திரையையும் தண்ணீரும் எடுத்துக் கொண்டு வா என்று கூறினேன் அவளை நான் தொந்தரவு செய்வதை விரும்பாமல் கண்ணை அதிருப்தியை தெரிவித்து விட்டு நான் கொடுத்தார் ஒரு நிமிடம் கழித்து சாம்பாரில் உப்பு குறைவாக இருந்ததால் அவளை எடுத்துக்கொண்டு வர அவள் என்று அழுத்தமாக வைத்து நடந்து கொண்டு வந்து கொடுத்தார் அவ்வாறு அவள் செய்தது நிச்சயம் நான் அவளை தொந்தரவு செய்ததை அவள் விரும்பவில்லை என்று எனக்கு தெரிந்தது நான் சில நிமிடம் கழித்து மீண்டும் செல்லம் என்று அழைத்த போது அவள் கையில் இருந்த டிவி ரிமோட்டை பட்டென்று மேஜையில் வைத்துவிட்டு அப்பா உங்களுக்கு இப்போது என்ன வேண்டும் எத்தனை முறைதான் என்னை எழுப்புவீர்கள் நானும் நாள் முழுவதும் வேலை பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன் எனக்கும் களைப்பாகத்தான் இருக்கிறது என்று கூறினார் என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து சமையலறை சிங்கிள் போட்டுவிட்டு என் கண்களில் இருந்து உருண்டோடிய கண்ணீரை துடைத்துக் கொண்டேன் என் இதயம் அழுதது நான் அவ்வப்போது எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இதுதான் இந்த கால இளைய தலைமுறையினர் ஏன் இது போல் நடந்து கொள்கிறார்கள் நாம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்தது தவறே அவர்களுக்கு நல்லொழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுக்க தவறிவிட்டோம் நாம் அவர்களை நண்பர்கள் போல் நடத்தியது தவறே அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைப்பார்கள் ஆனால் பெற்றோர்கள் நாம் தானே பெற்றோருக்கான கடமையை நாம் செய்யாவிட்டால் வேறு யார் செய்ய போகிறார்கள் இன்று பிறந்த குழந்தைக்கு கூட சுயமரியாதை இருப்பதை பற்றி கவலைப்படுகிறது இந்த உலகம் ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் சுயமரியாதை இல்லையா அவர்கள் தங்கள் குழந்தைகளின் ஹீரோக்களை வளர்த்துவிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் இன்றைய பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுவது இதைத்தான் இந்த காலத்தில் எந்த குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்படுகிறார்கள் இதற்கு காரணம் என்ன இதுபோல் தான் அன்று ஒரு பார்ட்டியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது என் ஐம்பது வயது நண்பர் தன் கார் சாவியை மறந்து போய் காரிலே விட்டுவிட்டு வந்து தன் டீனேஜ் பெண்ணை எடுத்துக்கொண்டு வர பணித்தார் அவள் நான் என்ன உனக்கு வேலைக்காரியா நீ போய் எடுத்துக்கொள்ள என்றாள் அவரும் சிரித்து கொண்டே இல்லமா நான் தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சேவகன் என்று கூறிக்கொண்டே போய் கார் சாவி எடுத்துக்கொண்டு வந்தார் இதுவே இன்று சமுதாயத்தில் நடக்கிறது இதற்கு காரணம் என்ன நாம் நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் கற்றுக் கொடுக்க விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு புகழ் பெற்றவர்களாகவும் இருந்தாலும் அவர்களுடைய பெற்றோர்கள் என்றும் பெற்றோர்கள் அவர்கள் என்றுமே அவர்கள் பெற்றோருக்கு சமமாக மாட்டார்கள் பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நண்பர்களாக நடத்தாதீர்கள் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைக்கலாம் ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் மட்டுமே அதனால் அவர்களை நீங்கள் வளர்ப்பதற்கு விதிமுறைகளை வகுப்பதற்கும் அந்த விதிமுறைகளை அவர்கள் மதிப்பதற்கும் அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கு ஒருபோதும் அஞ்சாதீர்கள்